எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் கிராமத்தில் நாங்கள் வளர்த்து வர கனவு தோட்டங்க. எங்கள் கனவு தோட்டத்தில் நாங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் மரம் வச்சுருக்கோன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மாமரம், நாட்டு ரகம். நாங்களே விதை போட்டு முளைக்க வச்ச கன்றுங்க. இது பலா, அப்படிதாங்க விதை கன்று தான் இதுவும். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 வயசு ஆகுதுங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் 2 வயசு ஆகுது. ஏன்னா 2 வருஷமாக தான் நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு கம்பி வேலி அமைச்சு நாட்டு ரக மரத்தெல்லாம் வளர்க்கணுன்றது எங்கள் சாரோட ஆசை. இது பார்த்திங்கன்னா வாழை. இதில் ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்காங்க. ரஸ்தாளி, தேன் வாழை, பூவம், மொந்தை, அப்புறம் இன்னும் ஒரு வெரைட்டி என்னவோ எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இதை மாற்றி மாற்றி அப்பப்போ தார் போட்டுகிட்டே இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்களா தேன் வாழை ஒன்று தார் இறங்கியிருக்கு. இன்னும் அது முத்தலை. இது பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ஒன்று. என்னென்னு கேட்டிங்கன்னா அவகேடா. போன வருஷம் இந்த பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு சாலட் பண்ணிவிட்டு அதோடய விதைய ஒரு சின்ன க்ரோ பேக்கில் முளைக்க வச்சேங்க. அது நல்லா முளைச்சி கண்ணாக வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு எல்லா இடத்துலையும் அவகேடா முளைக்குன்றது தெரியாது. அடுத்தது அது எப்படி இருக்குன்றது கூட தெரியாது செடி. இது ட்ராகன் ஃப்ரூட். நீங்கள் நான் மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணுறது, ஃப்ரூட்ஸு, செடி, பூ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுலேருந்து ஒரு பதியம் எடுத்துகிட்டு போய் எங்கள் கனவு தோட்டத்தில் வச்சு ஒரு 6 மந்த் ஆகுதுங்க. ஆனால் பாருங்கள், மண்ணில் இருக்கிறதால அது மாட்டிக்கும் கொடியாட்டம் பிரான்ச்சே இல்லாமல் நீட்டுக்கு வந்திருக்கு பாருங்களேன். கீழே கீத்தெல்லாம் போட்டுருக்கிறது வந்து கீரை விதை தூவிருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காக வெயிலேருந்து கீற்று போட்டு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பம்பளி மாஸ். ஃப்ரெண்டு வீட்டில் பம்பளி மாஸ் கொடுத்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டு அதோட விதையை எடுத்துகிட்டு போய் எங்கள் கனவு தோட்டத்தில் முளைக்க வச்சோங்க. இதுக்கும் 2 வயசு தான் ஆகுது. இது கொய்யாக்கன்று பார்த்தீங்கன்னா 1 இயர் தான் ஆகுது. ஆனால் இது வெள்ளை பூச்சி நிறைய பிடிச்சதால ஃபுல்லாக கட் பண்ணி விட்டாங்க. இப்போ அதுலேருந்து துளிர் வர ஆரம்பிக்கிச்சு. ஆனால் இன்னும் 1 இயருக்குள்ளேயே காய் வச்சுருங்க. நல்லா டேஸ்டியான விதைக்கன்று தான் இதுவும். இந்த மரம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மரம். என்னென்னா செண்பகப்பூ மரம். 100ல் ஒருத்தவங்க தான் இந்த மரத்தை வச்சு வளர்ப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஆனால் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நேரில் பார்த்ததே இல்லைங்க. இது ஒரு சின்ன கன்னாக தாங்க வாங்கிட்டு வந்தோம்.
எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 10 ரூபாய்க்கு, இப்போ அந்த 10 ரூபாய் செடிக்காரங்களே இல்லை. ஆனால் இந்த செடி 10 ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து குட்டியாக எங்கள் கனவு தோட்டத்தில் வச்சோம். இப்போ பெரிய மரமாயிடுச்சு, இன்னும் பூக்கலைங்க. இந்த கருவேப்பிலை செடி பார்த்தீங்கன்னா இதை விதைக்கன்று தாங்க, தானாகவே முளைச்சிது. எங்கள் தோட்டத்தில் நிறைய மரம் இருக்கிறதால பேர்ட்ஸ் எல்லாம் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வந்து இங்கே எச்சம் போடுறதால அந்த எச்சத்துலேருந்து முளைச்ச கருவேப்பிலை, இந்த எலுமிச்சை கன்று அப்படி தான், கொய்யா கன்று அப்படி தாங்க, எல்லாமே தானாக முளைச்சது தாங்க. நம்ம ஒரு தோட்டம் அமைக்கும் போது நம்ம வைக்காத சில மரங்களும் முளைக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்களா தெரியுதுங்களா? இது எங்கள் பங்கனப்பள்ளி. இது இங்கே வீட்டிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் போட்டது, அதுலேருந்து விதை எடுத்து போய் முளைக்க வச்சோம். இது வந்து இந்த அரிநெல்லி, சின்ன நெல்லிக்காய் இல்லைங்களா, அது பெரிய நெல்லிக்காயும் இருக்குது, அது ரொம்ப குட்டியாக இருக்குது, அதை நான் எடுக்கவே இல்லை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாயா இருக்கு பாருங்க, அதுவும் காயெல்லாம் வச்சுருக்கு. இந்த தென்னை மரம் ஒரு 6 வருஷம் இருக்குங்க. இது நாங்கள் கம்பி வேலி போடுறதுக்கு முன்னாடியே எங்கள் தாத்தா வச்சது. இப்போ அவர் இல்லை, ஆனால் அவர் ஞாபகமாக அந்த மரம் மட்டும் அங்கேயே இருக்குதுங்க. அது எங்கள் பூர்வீக இடம். அதை நாங்கள் கம்பி வேலி அமைச்சு இப்போ தோட்டம் அமைச்சு கனவு தோட்டமாக உருவாக்கிட்டு வரோம். இது பார்த்திங்கன்னா அவரை பந்தல். ஒரு முருங்கை மரம் காய்க்கவே இல்லைங்க, அதை கட் பண்ணி விட்டு அதில் அவரை செடியை போட்டு விட்டு படர விட்டுருக்கோம். பந்தல் போட தேவையில்லை இல்லைங்களா, அதுக்காக காய்க்காத மரத்தை வெட்டவும் தேவையில்ல, அதுக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு. இந்த கரணை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு வளர்ந்துருக்குதுங்க. மண்ணில் இருக்கிறதாலே என்னவோ, நான் மாடி தோட்டத்துலேயும் போட்டிருக்கேன், ஆனால் இவ்வளோ ஹைட்லாம் வளர்ந்ததே இல்லைங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா சாம்பார் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க, வேறு இன்னொரு பேர் ஒன்று சொல்கிறாங்க, பசலைக்கீரைன்னு. ஆனால் தோட்டத்தில் நிறைய இடத்துல இருக்குங்க. ஒரே ஒரு பீஸ் தான் கொண்டு வச்சேன், ஆனால் நிறைய வளர்ந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா கண்டந்திப்பிலிங்க. ஒரு 50 ரூபாய்க்கு சின்ன கன்று தாங்க வாங்கிட்டு போய் வச்சேன். ஆனால் தோட்டம் ஃபுல்லாக பரவிடுச்சு. நான் கொடியாக மரத்தில் ஏறும்னு பார்த்தா தோட்டம் ஃபுல்லாக பறந்து போயிடுச்சுங்க. யாருக்காச்சும், அதாவது இங்கே சிதம்பரம் பக்கத்தில் உள்ளவங்க யாருன்னா வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. நான் சும்மாவே எடுத்துகிட்டு வந்து தரேன் கிராமத்துலேருந்து, சொன்னால் போதும். ஆனால் கொரியர்லாம் அனுப்ப முடியாதுங்க, ஏன்னா அது ரொம்ப சாஃப்டான ஒரு செடி இல்லைங்களா, வாடி போயிடும். இது பார்த்திங்கன்னா எங்கள் கேட் என்ட்ரன்ஸில் பாரிஜாதம் செம்ம வாசனையாக இருக்குங்க, நிறைய மொட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் போய் கேட்டு திறந்ததும் அப்படியே யாராச்சும் வந்தாங்கன்னா இருக்கிற பூவெல்லாம் பறித்து கொடுத்துருவேன். ஆனால் மொட்டாக இருக்குது இப்போ, நிறையா மொட்டு இருக்கிறதால பூ என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.